கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இன்று காலையில நான் வந்து நேற்றைக்கெல்லாம் ரொம்ப பிஸியா இருந்தேன். இங்க வந்து இந்த ஜெப முகாம் நடந்ததுனால ரொம்ப இதாக இருந்ததுனால என்னால வசனம்லாம் ஆயத்தப்பட முடியல, ஒண்ணுமே எடுக்க முடியல. ஆனா காலையில வந்து நான் ஜெபம் பண்ணிட்டு திரும்ப போயிட்டு இருக்கும்பொழுது அந்த வசனம் என்ன அறியாத என் மனசுல வந்து எழும்புனுச்சு. ஆண்டவர் உணர்த்தினாரு இந்த வார்த்தையை வந்து, ஏன்னா நான் எடுக்கல ஒண்ணும் இல்ல, ஆண்டவர் நடத்தினதுனால இந்த வசனத்தை உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். இன்னும் சிலருக்கு இந்த வசனமே இங்க இருக்குங்கிறதே தெரியாது. தெரிஞ்சா கூட வந்து அப்படியே வாசித்து மேல இருந்து அப்படியே வந்து அப்படியே போயிட்டு அப்படியே மேல போயிட்டு அப்படியே வந்து வந்துட்டே இருப்பீங்க. அது என்னங்கிறதுனால வாசித்து கொஞ்சம் தெளிவா சொல்றேன் உங்க மத்தியில. மத்தேயு 5:37 உங்க மத்தியில வாசிக்கிறேன். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லதென்றும் இல்லை என்றும் சொல்லுங்க. இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லதென்றும் சொல்லுங்க. இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இப்ப வந்து உள்ளத வந்து நிறைய பேர் வந்து என்ன செய்றாங்க, அந்த பாரம்பரியம் போல அந்த அப்படியே பிறந்து வளர்ந்து அந்த பிள்ளைங்ககிட்ட ஒரு மாதிரி விளையாட்டா ஏதாவது அது வந்து சொல்லி கொடுப்பாங்க. சும்மா கிண்டலா சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதே போல வந்து என்ன செய்யறாங்கன்னா, அந்த வந்து அப்பயிலே இருந்து இந்த இல்லை இல்லைன்னு சொல்றது, நான் வந்து இல்லாததை இருக்குன்னு சொல்றதும், இருக்கிறதை இல்லைன்னு சொல்றதும், செஞ்சுட்டு நான் வந்து செய்யலைன்னு சொல்றதும், சொல்லிட்டு நான் சொல்லலைன்னு சொல்றதும், இது வந்து என்ன சொல்றதுன்னா, வசனத்து பிரகாரம் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு நீங்க ஏசப்பா பிள்ளைகளா இருக்கிற, நீங்க ரட்சிக்கப்பட்ட நீங்க வந்து ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைகளை நீங்க உங்க வாயில வந்து என்ன செய்யக்கூடாது, இப்ப இருக்கிறதா இல்லைன்னு சொல்றத மற்றவங்க என்ன செய்வாங்க, கவனிப்பாங்க. எல்லாரும் விட்டுருவாங்க. ஏன்னா எல்லாரும் அவங்க கூட்டத்துல இருக்காங்க, இவங்களும் நம்மள போல ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. நீங்க சபைக்கு வர்றதுனால, நீங்க பைபிளை சுமந்துக்கிட்டு வர்றதுனால உங்களை தான் என்ன செய்வான், பிசாசு கவனிப்பான். பிசாசுக்குரிய ஆளுகள் வந்து என்ன செய்வாங்க, உங்களை கவனிப்பாங்க. சின்ன தப்பு செய்தவங்க கூட என்ன செய்வாங்க, உங்களை தான் கவனிப்பாங்க. அப்ப உங்க நிமித்தம் என்ன செய்யக்கூடாது, ஏசப்பாவுக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது. நீங்க வந்து சபைக்கு போறவங்க கூட என்ன செய்றாங்க, இப்படி இருக்கிறாங்க சர்ச்சைக்கு போயிடுறாங்க, இவங்க கூட அப்படி இருக்கிறாங்க, இவங்க வாயில வாய் திறந்தாலே பொய் வருது, இப்படி பேசுறாங்களே அப்படின்னு வந்து என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அதனால ஒரு கெட்ட பேரு வரக்கூடாது. ஆனா முடிஞ்சா மட்டும் என்ன செய்யுங்க, உண்மையை பேசுறதுக்கு நீங்க முயற்சி எடுக்கணும். இப்ப இது வந்து நீங்க அப்படி மீறி செய்தா இதை என்ன செய்யுது, தீமைனா உண்டாயிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தீமை இன்னொரு வசனத்தை இப்ப வாசிக்கிறோம் பாருங்க, அதுல நல்லா தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. யாக்கோபு 5:12 வாசிக்கிறேன். விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமி பேரிலாவது வேற எந்த ஆணையிலாவது சத்தியம் பண்ணாதீர்கள். நீங்க ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள். பாருங்க, இப்படி சொல்றதுனால என்ன ஆகும்னா ஆக்கினை தீர்ப்பா இங்க வரணும். அப்ப நீங்க ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்க அப்படி சொல்லலாமா? யோசிச்சு பாருங்க. ஒரு பயம் இருக்கணும் உங்களுக்கு, ஒரு பயம் உண்டாகும். ஆண்டோட பிள்ளைங்க உங்களுக்கு அந்த பொய் சொல்லும் பொழுது வந்து பிரட்டு விட்டா என்ன சொல்ல போனாக்கா, சபைக்குள்ள நின்று சர்ச்சுக்குள்ள நின்று கெட்ட வார்த்தைகளோ கெட்ட பேச்சுகளோ பொய்யா இல்லாத பொல்லாத சபைக்குள்ள நின்று பேசக்கூடாது. இந்த சபை மட்டும் இல்ல, ஆவிக்குரிய எந்த சபையில எந்த சர்ச்சிலையும் வந்து ஆண்டோட நிமித்தம் இங்கே ஆவியானவர் ஆண்டோட பேர் நிமித்தம் ஆண்டோட நாமத்தினால கட்டப்பட்ட எந்த சர்ச்சையா இருந்தாலும் சரி, அவருடைய ஆலயத்தின் முன்பாக இல்லைன்னா வந்து என்ன செய்யக்கூடாது, ஒரு கெட்ட வார்த்தைகளோ கெட்ட பேச்சுகளோ பொய்யோ வந்து இல்லையா எந்த வார்த்தையோ அப்படி புரட்டு விட்டு பேசக்கூடாது. ஆண்டவர் அங்கே கவனிப்பார். ஏன்னா வசனம் சொல்லப்பட்டிருந்தா அவருடைய கண்கள் அவருடைய செவிகள் இங்கே கவனிக்கிறதுமா இங்கே இருக்கிறதா, அவருடைய கண் பார்த்து கொண்டே இருக்கிறதா. அப்ப அங்க என்ன அந்த நேரடி பார்வையில நியாய தீர்ப்பு உண்டாயிரும். அதனால அப்படிலாம் வந்து நம்ம சபைக்குள்ள பேசக்கூடாது, சபை வட்டாரத்துல பேசக்கூடாது. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்க ஆண்டோட பிள்ளைகளா நீங்க வந்து சபைக்கு வர்றதுனால ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நீங்க ஒரு சாட்சியா தான் இருக்கணும். அப்படி மிஞ்சி போனாக்க நீங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது, ஆக்கினைய உண்டாகுங்கிறத நம்ம அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கோம். ஏன்னு நம்ம எல்லாருமே வந்து என்ன செய்யலாம், இந்த உலகம் நமக்கு வந்து கொஞ்ச காலம் தான், வாடகை வீடு தான். நம்ம எல்லாருமே கொஞ்ச காலம் தான் இருப்போம். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 100 வயசு இப்படி எல்லாம் இருக்கிறாங்க. வந்து இன்னும் 70 வயசு 60 70க்கு மேல போனாலே வந்து என்ன செய்யலாம், பாடியெல்லாம் ஓத்திரமா கஷ்டம்தான். அப்ப அப்படிப்பட்ட இதுலதான் நம்ம இருக்கிறோம். இப்ப எல்லாருமே நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போறதை நம்ம ஆயத்தப்படுறோம். நமக்கு முக்கியம் அந்த உலகம் தான் நமக்கு முக்கியம், அதான் நிரந்தரமான உலகம். அப்ப அந்த உலகத்துக்கு போற நம்ம எல்லாருமே என்ன செய்யணும், இந்த கொஞ்ச காலம் இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொருத்தருமே ஆண்டவர் பயப்படுற பயத்தோட வாழும். ஏன்னா என்ன சொல்லப்படுறது, வெளிப்படுத்துற விஷயத்துல நம்ம வாசிக்கிறதுல மேல பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். பொய் சொல்றவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அக்கினி கடல்ல போய் விழுவாங்கன்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த ரட்சிக்கப்பட்ட ஜனங்க ஆண்டவர் அறிஞ்ச ஒவ்வொருத்தருமே என்ன செய்யணும், உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். தேவ பயத்தோட நடந்துக்கணும், பயம் இருக்கணும். நான் சில வேளையில வந்து ஒரு சில வேளையிலனா நான் என்ன சொல்ல போறேன்னு யோசிச்சுக்கிறேன். சில பாசமாவும் போய் சொல்றாங்க போல இருக்கு, அதான் சொல்ல போறாங்க. அப்படி இல்லை, டைம் இருக்கு பாருங்க, பாஸ்க்கு செலவில்ல எங்கேயாவது புறப்படணும். அவர் நல்லா நம்மளெல்லாம் என்கரேஜ் பண்ணி அனுப்பிடுவாரு. 9 மணிக்கு ஆரம்பம் முடிக்க போனா 8:30க்கே வாங்கன்றுவாரு, இதான் சொல்லிடுவாரு. ஆனா வந்து அவரு செய்ய சில அவருடைய நிலைமை பலவீனத்தினால அப்படி இப்படி தண்ணி கொஞ்சம் தண்ணி நம்ம சில பேர் தண்ணி கூட போட்டு கொடுத்துக்க மாட்டோம், கொஞ்சம் நேரம் ஆகுதுன்னா சில சிக்கல்லாம் இருக்கு. அவர் பட்டு புறப்பட மாட்டார். இல்ல எங்கேயாவது போகணும், மணி 8:30க்கு பஸ்ன்னு வச்சுக்கிறேங்க. நான் என்ன செய்வேன், இந்த 8:30 ஆயிடுச்சு, 8:45 ஆயிடுச்சு, சீக்கிரம் சீக்கிரம். இது ஒரு பொய் செலவாக சொல்லுவேன். எனக்கு இப்போ நான் பார்த்துட்டேன், பையன் போயிட்டு இப்ப என்ன செய்வான், அப்பா 8:45 ஆக போகுதுப்பா. அப்ப உண்மைதானே ஆக போகுதுன்னா அப்ப வந்து என்ன ஆக போகுது, பொய் இல்லாம இந்த உண்மை இல்லாம ஆக போகுதுப்பா, அப்ப சீக்கிரம் அப்படின்றோம். யோசிச்சு பாருங்க, பயம் எனக்கு, இது கூட போய் சொல்றாங்கன்னு சொல்லி. அதனால நம்ம எல்லாருக்குமே நம்ம எப்படியாவது அந்த ராஜ்யத்துக்கு போய் சேரணும். அதனால நம்ம எல்லாருமே அந்த தேவ பயத்தோட நடந்துக்கிட்டோம்னா ஆண்டவர் அங்கேயே நம்மளை கொண்டு போவாரு, இங்கேயும் ஆசீர்வதிப்பாரு. அதற்கு உதாரணமா நீதிமொழியில வந்து ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நான் ரொம்ப சொல்ல போறேன். ஒரு வசனம் இருக்குது, உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. இதனால நம்ம உண்மை உள்ளவர்களாக நடந்துக்கிட்டோம் சொன்னாக்க ஆண்டவர் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நமக்கு தந்து என்ன செய்வாரு? நீதிமொழிகள் 28:20 நம்ம வாசிக்கிறோம். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அதனால எல்லாவற்றிலும் நீங்க உண்மையா ஆண்டவர் பயத்தோடு நடந்துக்கிட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.